சவுந்தரராஜன் எனக்கு தெரியலாம். நான் கொஞ்சம் வரைக்கும் கொடுத்தோம். நல்லவேல் போச்சுட்டு அப்புறம் இறந்துட்டாரு. அதே ஒரு டேவிட் பாலா, அவர் வந்து கேன்சர், கிட்னி கேன்சர், சிங்கப்பூருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. சிங்கப்பூர் எவ்வளோ தெரியுங்களா மெடிக்கலு? நாங்கள் முடிச்ச ஐம்பதாயிரம் தான். இது பேசி நான் ராமச்சந்திரன் எல்லாம் பேசி தான் பிற்பாடு போர்டு வந்து போர்டுக்கிட்ட கொண்டு போனோம். அதை அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அதை எப்படி சொல்ல முடியும் இதெல்லாம் போர்டுக்கு தெரியாதுன்னு? இது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம். அப்போ எதுக்கு நான் போர்டை தலைமை தாங்கணும்? அப்போ எப்படி நான் சமுதாயம் எனக்கு அந்த அதிகாரம் இல்லாட்டி நான் எப்படி போர்டுக்கு நான் மக்களுக்கு செய்ய முடியும்? எத்தனை பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து மானியம் கொடுத்துருக்கோம், எத்தனை நிலம் எடுத்திருக்கோம் இன்னைக்கு. இன்றைக்கு போர்டு வந்து அது சொத்து சொத்து மதிப்பு வந்து ஒரு பெரிய அளவில் இருக்குது. அது எப்படி வந்தது? எத்தனை லேண்ட் நாங்கள் அக்வயர் பண்ணோம், எத்தனை கோயிலுக்கு நிலம் கொடுத்தோம், இது எப்படி வருது? ஏ நான் வந்து என்ன நான் ஒரு தலையாட்டி பொம்மையா உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை இதெல்லாம் போர்டு மீட்டிங் போர்டு மீட்டிங் ரெண்டு மாதத்துக்கு இருக்கா ஒன்றும் செய்ய முடியாது. ஆ இதெல்லாம் ஒரு ஒரு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு. இது என்னன்னா ராமசாமி பேரை கெடுக்கணும். ராமசாமி வந்து இன்னைக்கு உரிமை கட்சியில் இருக்காரு. ராமசாமி வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்தான் ஹரப்பானுக்கு டிஏபிவை விமர்சிக்கிறாரு. ராமசாமியை விடக்கூடாது, என்னாச்சும் குற்றச்சாட்டு எதாச்சும் நினைச்சு போடணும் அப்படின்ட்டு அதுக்காக டிஏபியில் வந்து சம் நம்ம ஆளுங்களாம் கைகொடி இருக்கா இருக்கானுங்க. அவனை அன்வார் வந்து நர்ஸ் காந்தி மண்டேலான்னு கூப்பிட்டுக்கிட்டு, அவர் எம்ஜிஆர்னு கூப்பிட்டுக்கிட்டு அவர் தமிழ் பாட்டுக்கெல்லாம் ஆடுவாராம். இது என்னப்பா முட்டாள்தனம்? இதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வருகிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்குது. மீண்டும் இதை வச்சு நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும், இது எப்படி சமுதாயத்தை நம்ம வழி நடத்தணும் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. ஒழிய எனக்கு வந்து இந்த பூச்சி இந்த மாதிரி பூச்சி காட்டுறதுக்கு நான் பயப்பட மாட்டேன். அன்வார் அன்னாட அன்வார் விமர்சனம் பண்ணுறேன். அண்மையில் கூட நஜீப்பை வந்து சொன்னேன், நஜீப் ஏன் இந்தியர் மக்களுக்கு நஜீப்க்கு ஒரு பெரிய அளவில் ஆதரவு இருக்கு அப்படின்னு நான் வந்து அது விளக்கம் கொடுத்தேன். எங்கள்கிட்ட இந்தியர்கள் அதாவது பாமர மக்கள் என்ன பார்க்குறேன், நஜீப் ஒரு நல்ல மனுஷன், ஒரு இனவாதி இல்லை, அவருக்கு நம்மளுக்கெல்லாம் செஞ்சிருக்காரு, அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு ஆதரவு இருக்குது. அப்படி இருக்கும்போது அது அதை தான் விளக்கணும். நான் சொல்றது அது வந்து ஒரு ஒரு சேவை பண்ணாங்க அப்படின்ட்டு. அது ரெண்டு பாருங்க, அது ரெண்டு நாளுக்கு பிற்பாடு தான் எம்ஏ எம்ஏ எம்ஏசிசி என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அப்புறம் அந்த குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஏன் அன்வாருக்கு நான் அதில் சொன்னேன், நஜீப் வந்து ஒரு குற்றவாளி, அன்வாரும் குற்றவாளி தானே? இல்லை அன்வார் குற்றவாளி தானே? நஜீப் நஜீப் வந்து குற்றவாளி. ஆனால் தமிழர்கள் வந்து அவரை நஜீப் வேற மாதிரி பார்க்குறாங்க. நீ என்ன குற்றம் செஞ்சாலும் நீ வந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சிருக்க, அதை மறக்க மாட்டாங்க. இதே அன்வார் அண்ணா செய்ய மலாயு, அண்ணா செய்ய இந்தியா, அண்ணா செய்ய கடாசான் அப்படின்னு சொல்லிட்டு போது இன்னைக்கு எந்த பாரபட்சம்? இந்த நூற்றி முப்பது கோயில், நூற்றி முப்பது ஆண்டு கோயிலில் தேவி ஸ்ரீ பத்திரகாளம்மன் கோயிலில் வந்து நாலு நாளாக மாற்றி விட்டான். அது அதுக்கு யார் ஜால்ரா போட்டது? எம்ஐஎஸ்காரன் ஜால்ரா போட்டான், டிஏபிக்காரன் ஜால்ரா போட்டான், பிகாரன் ஜால்ரா போட்டான். எவனாச்சும் அதை எதிர்த்தானா? அன்னைக்கு நான் எதிர்த்தாங்க போய் கோயிலை மாட்டக்கூடாதுன்னு.
இதெல்லாம் வந்து அவங்க ஜீர்ணிக்க ஜீர்ணிக்க முடியல. ஏன் ராமசாமி ரொம்ப பேசுகிறாரு அப்படின்ட்டு. சரி, இதை தேடி இது ஒரு அவங்களுக்கு க வசமாக இது வந்து வரும்போது, ஓ இதை வச்சு வந்து ராமசாமி பேரை கெடுக்கலாம் அப்படின்னு. ஏன் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நீங்கள் எங்கள் பேரை கெடுங்க, இன்னும் குற்றச்சாட்டை என் மேலே சுமத்துங்க, ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களுக்கு தடவெல்லாம் வழங்க மாட்டேன் நான். Kita, kita akan lawan sangat Pakatan Harapan ke kerajaan ini. இந்தியர்கள் வந்து நம்ம நாம் இந்த நாட்டில் வந்து உறுதியாக இருந்தால் தான் ஐயா நமக்கு வந்து அதை பலன் பலன் எதிர்பார்க்கலாம். அங்கே போயிட்டு காக்கா பிடிச்சிக்கிட்டு அவனை தூக்கிக்கிட்டு இவனை தூக்கிக்கிட்டு இன்றைக்கெல்லாம் இந்த பக்கத்தில் ஹரப்பான் இந்தியர்கள் எல்லாம் பூஜா தூக்கிங்கெல்லாம் எல்லாம் மண்டோர் பாருங்க எல்லாம். இன்றா அப்படி தான் கூப்பிட்டானுங்க இவனெல்லாம் மண்டோர் பாருன்னு. இதான் ஐயா இவன் போய் போ இல்லையா? இது என்னன்னா ஒன்றுமே இல்லை. பதினேழு குற்றச்சாட்டு என்ன ராமசாமி வந்து முடிவு எடுக்கும்போது போர்டை கேட்கலையா? ஐயா நானா முடிவு எடுத்தேன். அங்கே ஒருத்தர் இருக்கான ஒரு ஒரு யாரு இப்போ தலைவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாதான். ஒன்றும் தெரியாது, என்ன ஒன்றும் தெரியாதா? I don't know anything. என்னையா அது? பாப்பையா, இதெல்லாம் நான் பயப்படல. அரசியல் இறங்கும் போது இதெல்லாம் நமக்கு சகஜம். கண்டிப்பாக எப்படியாச்சும் வந்து ராமசாமி வந்து அவங்க வந்து ஒரு அவர் அப்படியே முடங்கி கிடக்கும்னு அதை பார்த்து கொண்டாடுறாங்க. அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அப்படி ஜெயில் ஜெயில் அப்படி அப்படி ஜெயில் கொடுத்தா நான் ஜெயில் போக தயார். அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அதனால தாங்க ஐயா, அதனால நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கு எனக்கு ஆதரவாளர் இருக்காங்க. இன்னும் என்னை மறக்கலை நீங்களாம். அதனால் இந்த சமுதாயத்தை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். நம்ம நம்ம போராட்டத்தை நம்ம அடுத்த வரக்கூடிய தேர்தலெல்லாம் நம்ம பார்க்கணும். அதான் உரிமை உரிமை கூட தடை பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் கொடுக்கல. கோர்ட்டுக்கு எடுத்து போயிருக்கோம். நம்ம ஃபைட் பண்ணுவோம் ஐயா. ஃபைட் பண்ணாமல் வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. நம்ம தன்மானம் நம்ம தன்மானத்தை நம்ம காப்பாற்றணும். கொஞ்சம் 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 நெஞ்சம் இருக்கிறதுக்கு நம்ம காப்பாற்றணும். தன்னம்பிக்கையை நம்ம கொண்டு கொண்டு வரணும். அதனால் இதுக்கெல்லாம் நான் நான் பயப்பட மாட்டேன். நான் அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும், நான் ஃபைட் பண்ணுறதுக்கு தயார். நன்றி, வணக்கம்.